ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி ஐந்து. அல்லில் நேருமின். ராகம் சுத்தசாரங், தாளம் ரூபகம்.
அல்லிலேறுமினது தானும் அல்லிலேறுமினது தானும் அல்லலாகிய உடல் மாறி அல்லலாகிய உடல் மாறி கலிநேர அவழி தோறும் கலிநேர அவழி தோறும் கையுனாலும் உரையலாமோ கையுனாலும் உரையலாமோ சொல்லினே படு முதுசூர சொல்லினே படு முதுசூர தொய்ய கூச்சட விடுவேரா தொய்ய கூச்சட விடுவேரா வள்ளி மாறிரு புறமாக வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூர் முறை பெருமாளே வள்ளியூர் முறை பெருமாளே கள்ளி நேர அவழி தோறும் கள்ளி நேர அவழி தோறும் கையுனாலும் உரையலாமோ கையுனாலும் உரையலாமோ வள்ளி மாறிரு புறமாக வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூர் முறை பெருமாளே வள்ளியூர் முறை பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி ஐந்து. அல்லில் நேருமின் என துவங்கும் வள்ளியூர் தீர்ப்புகள். வள்ளியூர் மலை அடிவாரத்தில் அமைந்த குகைக்கோயிலில் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு நின்ற கோலத்தில் வள்ளி தெய்வயானை சமேதராக காட்சியளிக்கின்றார் முருகப்பெருமான். வள்ளிநாயகிக்கு தனி கோயில் உள்ளது. சிவபெருமான் ஜெயந்தீஸ்வரர் என்றும் அம்பிகை சௌந்தரிய நாயகி என்றும் அழைக்கப்பெறுகிறார். நாங்குநேரிக்கு அருகில் உள்ளது. அல்லில் நேரு மின் அது தானும், இரவிலே காணப்படுகின்ற மின்னல் அது தானும், அல்லதாகிய உடல் மாயை, அன்று என சொல்லப்படும்படியான மின்னல் நிலைத்து நிற்கும் அந்த நேரம் கூட நிலைத்து நிற்காத உடல் ஒரு மாயை.
கல்லின் நேர் அவ்வழிதோறும், கல்லுக்கு ஒப்பான அந்த மாய வாழ்க்கை வழியெல்லாம், கல்லும் முள்ளும் நிறைந்த அந்த வாழ்க்கை வழியிலே, கையு நானும் உலையலாமோ, கையும் என் ஒழுக்க நிலையும் நானும் அழியலாமா, அல்லது கையும் கைத்தல் பூணும் நைந்து வருந்துகின்ற நான் நிலைகுலையலாமா, அழியலாமா? சொல்லி நேர்படு முது சூரர், தத்தும் வீரப்பிரதாபங்களை சொல்லிக்கொண்டு எதிர்த்து வந்த பெரிய சூரர்கள், தொய்ய ஊர் கெட விடும் வேலா, தொய்ய சோர்வு அடைய அழியவும் அவர்கள் ஊர் பாழ்படவும் செலுத்தின வேலவனே, வள்ளிமார் இருபுறமாக, கொடியனைய மாதர்கள் தேவசேனை வள்ளி இருவரும் இருபுறமாக, வள்ளியூர் உரை பெருமாளே, வள்ளியூரிலே விற்றிருக்கின்ற பெருமாளே, நைந்து வருந்துகின்ற நான் நிலை குலையலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.